வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாய் துரத்துவது போல கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்பது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். கனவுகள் என்பது எல்லோருக்கும் பொதுவான விடயம். நம் ஆழ் மனதில் உள்ள நிறைவேறாத ஆசைகளே கனவுகளாக பிரதிபலிக்கும் என்று அறிவியல் கூறுகிறது. கனவில் பல விடயங்களை நாம் பார்த்திருப்போம். அந்த வகையில் சிலருக்கு நாய் துரத்துவது அல்லது நாய் கடிப்பது போல கனவு வரும். நாய்கள் தொடர்பான கனவுகளுக்கு என்ன அர்த்தம் என்று இந்த வீடியோவில் மேலும் பார்க்க இருக்கிறோம். நாய் கடிப்பது போல கனவு வந்தால் என்ன அர்த்தம்? ஒரு நாயால் தாக்கப்படும் கனவு காண்பது உங்கள் எல் எங்கள் எல்லா உறவுகளையும் நாங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறி என்கிறார்கள். ஏனெனில் நெருங்கிய ஒருவர் எங்களை ஒரு மோசமான சூழ்நிலையில் தள்ளக்கூடுமாம். அவர்களால் எங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதை குறிக்கிறது. எங்களுக்கு நெருக்கமான ஒருவருக்கு பிடிக்காத ஒன்றை நாங்கள் செய்திருக்கலாம் என்பதையும், எங்கள் செயல்களால் அவர்கள் ஆத்திரம் அல்லது கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதையும் அது உணர்த்துகிறது. எங்களுடைய கனவில் ஒரு குறிப்பிட்ட வண்ண நாயை பார்ப்பது வெவ்வேறு தாக்கங்களை கொண்டிருக்கலாமாம். ஒரு பழுப்பு நாய் கனவு ஒரு நல்ல அறிகுறி அல்ல என்கிறார்கள். எங்களுக்கு எதிர்மறையான மற்றும் கடினமான நேரங்கள் வரக்கூடும் என்பதை இது குறிக்கிறது. எங்கள் கனவில் பழுப்பு நிற நாயை பார்த்திருந்தால் எங்கள் வாழ்க்கையில் எந்த முடிவையும் எடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டுமாம். ஒவ்வொரு தேர்வையும் மிகுந்த கவனத்துடனும் முன்னெச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டும். வெள்ளை என்பது தூய்மை மற்றும் அமைதியின் நிறம். அதே போல எங்களுடைய கனவில் ஒரு வெள்ளை நாய் வந்தால் அது ஒரு நல்ல அறிகுறி என்கிறார்கள். எங்களுடைய நண்பர்கள் எங்களுக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கிறார்கள் என்பதை இது உணர்த்துகிறது. மேலும் எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் உணர்த்துகிறதா. இந்த கனவு சில புதிய வணிக யோசனைகளை தொடர வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. எங்களுக்கு உதவும் அல்லது எங்கள் உறவை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் செல்லவும் இது உதவுகிறது. கருப்பு நாய் கனவு பொதுவாக எங்கள் வாழ்க்கையின் தற்போதைய சூழ்நிலையை பொறுத்து வாழ்க்கையின் எதிர்மறையை குறிக்கிறதாம். இது பல்வேறு விடயங்களை குறிக்கலாமா. இது எங்களுக்கு நெருக்கமான ஒருவரின் இருண்ட பக்கத்தை குறிக்கிறது. எங்கள் நண்பர் அல்லது உறவினராக இருக்கலாம். எங்களுக்கு நெருக்கமான ஒருவர் எமக்கு விசுவாசமற்றவராக இருக்கலாம். அத்தகைய நபர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் அது எங்கள் நண்பரின் செயல்களால் நாங்கள் எதிர்கொள்ளும் கவலையை அடையாளப்படுத்தலாம் என்றும் இது எதிர்காலத்தில் அவரை மிகவும் கஷ்டப்படுத்தும் என்பதையும் உணர்த்துவதாக கருப்பு நாயை கனவில் காண்பது உணர்த்துகிறது. நாய் துரத்துவது போல கனவு வந்தால் என்ன அர்த்தம்? நாய் துரத்துவது போல கனவு வந்தால் நாங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுமாம். கனவில் ஒரு கோபமான நாயால் துரத்தப்படுவது பயங்கரமானதாக தோன்றினாலும் அது எங்கள் வாழ்க்கையில் உள்ள அழுத்தம் மற்றும் கட்டுப்பாட்டை பெற வேண்டிய சூழ்நிலைகளை குறிக்கிறது. நாய்கள் தம் உரிமையாளர்களுக்கு பாதுகாப்பை வழங்குகின்றன. நாம் தைரியமாக இருக்க வேண்டும் மற்றும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாய்கள் எப்போதுமே விரும்புகிறது. இவ்வாறு நாயை கனவில் காண்பது பல அர்த்தங்களை கொண்டதாக காணப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.